புத்தாண்டு பலன்கள் இரண்டாயிரத்தி பதினேழு ரிஷபம். தோற்றப்பொலிவுடன் செயல்படும் ரிஷபராசி நண்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு உங்களுக்கு மிக அற்புத ஆண்டாக அமையும். உங்கள் ராசிக்கு ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி பதினாறு வரை குரு பகவான் பூர்வ புண்ணிய குருவாக சஞ்சரிப்பதால் தக்க அளவில் தொழில்துறையில் முன்னேற்றம் உண்டாகும். வருமானம் அதிகரிக்கும். எதிர்பாராத திடீர் பணவரவு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன. இதுவரை இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறையும். உங்கள் கௌரவம் உயரும். தேவைக்கேற்ப பணம் கிடைப்பதால் கொடுக்கல் வாங்கலில் நல்ல சூழ்நிலை நிலவும். முயற்சிகள் அனைத்திலும் உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி வெற்றி காண்பீர்கள். புதிய பட்டம் பதவிகள் கிடைக்கும். மனை நிலம் வீடு வாங்கும் பாக்கியத்தை அடைவீர்கள். எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். தொட்டதெல்லாம் பொன்னாகும். உறவினர் நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். புத்திரர்களால் உங்களுக்கு நன்மைகள், நல்ல மதிப்பும் ஏற்படும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறும். செப்டம்பர் முதல் சஞ்சரிக்கப் போகும் குருவால் சாதகமற்ற பலன்கள் நிகழ்ந்தாலும் சாதகமான கிரகங்கள் நல்ல திருப்பங்களை கொடுத்து காப்பாற்றிவிடும். இந்த காலகட்டத்தில் சனி பகவான் ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதால் உங்கள் உடல் நலனிலும் உங்கள் தாயார் உடல் நலனிலும் கவனம் தேவை. சிறு சிறு அலைச்சல்கள், டென்ஷன்கள் நிலவினாலும் அவை யாவும் படிப்படியாக விலகும். உங்கள் ராசிக்குரிய பரிகாரங்களை செய்து வந்தால் இந்த ஆண்டு உங்களுக்கு மகிழ்ச்சியான ஆண்டாக அமையும். உத்தியோகஸ்தர்கள் உங்கள் அலுவலக தொடர்பான விஷயங்களில் முழுமையான திருப்தியை காண்பீர்கள். எதிர்பார்த்த இடமா இடமாற்றங்கள், பதவி உயர்வுகள் போன்றவற்றை எளிதாக பெற்று மகிழ்வீர்கள். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு, உயர் அதிகாரிகளின் ஆதரவும் கிடைக்கப் பெற்று மிகுந்த உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். மறைமுக வருமானங்களின் காரணமாக உங்கள் வங்கிக் கணக்கில் சேமிப்பு பெருகும் என்பதுடன் அலுவலகத்தில் உங்கள் செல்வாக்கு நாளுக்கு நாள் உயர்ந்து வரும். சொந்த வீடு வாங்க வேண்டும் என்று நீண்டகால திட்டமிட்டு வந்தவர்களின் திட்டம் செயல் வடிவம் பெறும். இதுவரை வேலை தேடி அலைந்தவர்கள் இப்போது ஒரு நல்ல வேலை கிடைக்கப் பெறுவீர்கள். கௌரவ பதவிகளை பெறக்கூடிய நிலை சிலருக்கு உண்டு. தொழிற்பிரிவினருக்கு சக நிறுவனங்கள் தொழிலாளர்களோ அவ்வப்போது பிரச்சனைகள் ஏதேனும் ஏற்பட இடமுண்டாயினும் அதை சமாளிப்பது சாமர்த்தியமாக சமாளித்து முறியடித்து தொழில் வளர்ச்சியை பாதிக்காதவாறு பார்த்துக் கொள்வீர்கள். சிலர் தொழிலை விரிவுபடுத்தி தொடர்பான முறையில் வெற்றி காண்பீர்கள். உங்கள் தயாரிப்புக்கு வெளிநாடுகளிலும் விற்பனையாளர்கள் அமைந்து முன்னேற்ற பாதையில் வேகமாக செல்ல முற்படுவீர்கள். என்றாலும் அதற்காக கையிருப்பு தொகையை மட்டுமே பயன்படுத்த வேண்டுமே தவிர மிகப்பெரிய நிலையை எட்ட வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு கடன் வாங்காதிருப்பது நல்லது. கூடுதலாக தொழிலாக இருப்பின் கூட்டாளிகளிடம் எச்சரிக்கை தேவை.
வியாபாரிகள் முழு மன நிறைவை பெறக்கூடிய வகையில் லாபம் கணிசமான அளவுக்கு உயரும். இருப்பினும் வியாபார ஸ்தலத்தில் உங்கள் நேரடி பார்வையில் இருந்து வருவது அவசியம். கூடுமானவரை வாடிக்கையாளர்களை திருப்தி செய்வதில் உங்கள் கவனம் இருக்க வேண்டும். இல்லையெனில் போட்டியாளர்களின் பக்கம் உங்கள் வாடிக்கையாளர்கள் பார்வை திரும்பிவிட இடம் உண்டு. எனவே தரமான பொருட்களை கொள்முதல் செய்வதில் நீங்கள் முழு கவனத்தையும் செலுத்துவது அவசியம். வாடிக்கையாளர்களிடம் கடன் பாக்கிகள் அதிகமாக பார்த்துக் கொள்வது அவசியம். இல்லையெனில் வசூல் செய்வது கடினம். சிலர் வணிகச் சங்கங்களில் பொறுப்பான பதவிகளை ஏற்க நேரும். காவல்துறையினர் புதிய வாய்ப்புகள் எளிதில் கிடைக்கக்கூடிய காலகட்டம் என்பதால் நீங்கள் பெரும் முயற்சி செய்ய வேண்டிய அவசியம் இல்லாமலேயே வாய்ப்புகள் தேடி வரும். என்றாலும் சக கலைஞர்கள் போட்டியும் கடுமையாகவே இருக்கக்கூடும். புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடும் போது மிகுந்த எச்சரிக்கையுடன் முழுமையாய் படித்து பார்த்த பிறகே கையெழுத்திடுவது நல்லது. உங்கள் புகழும் பொருளாதார அந்தஸ்தும் உயரக்கூடிய வாய்ப்புண்டு. எல்லோரிடமும் அனுசரணையாக சுமூகமாக நடந்து கொள்வதன் மூலம் உங்களுக்கு வாய்ப்புகள் சில பிற கலைஞர்களின் கை நழுவி போகாமல் காத்துக்கொள்ள முடியும் என்பது உங்கள் கவனத்தில் இருந்து வருவது அவசியம். மாணவர்கள் படிப்பில் மட்டுமில்லாமல் விளையாட்டுப் போட்டிகள் போன்ற பிற துறைகளிலும் நீங்கள் உங்கள் திறமையை வெளிப்படுத்தி பலரின் பாராட்டுகளை பெறுவீர்கள். சிலர் வெளிநாடுகளுக்கு சென்று கல்வி பயிலும் வாய்ப்பை பெறக்கூடிய நிலை உண்டு. அரசு வழங்கும் கல்விச் சலுகைகள் போன்றவற்றை பெற்று மகிழ்வீர்கள். நீங்கள் பிற துறைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பவர்கள் என்றாலும் இப்போதைக்கு படிப்பு மட்டுமே முக்கியத்துவம் முன்னுரிமை கொடுத்தாக வேண்டும் என்பதை மறந்து விடாதீர்கள். அரசியல்வாதிகளுக்கு உங்கள் தன்னலமற்ற உண்மையான தொண்டின் காரணமாக தலைமையின் பாராட்டுக்களையும் மதிப்புகளையும் பெறுவீர்கள். உங்கள் மன உறுதியும் விசுவாசமும் உங்களுக்கு பொறுப்பான பதவிகளை பெற்றுத்தரும். இதன் காரணமாக உங்கள் பொருளாதார அந்தஸ்தை உயர்த்திக் கொள்வது சாத்தியமாகும். தலைமை மட்டுமல்லாமல் தொண்டர்களும் உங்களுக்கு மிகவும் மதிப்பார்கள் என்பதால் நாளுக்கு நாள் உங்கள் செல்வாக்கு உயரக் காண்பீர்கள். உங்கள் மன உறுதியை தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. பெண்கள் வேலை நிமித்தம் வெவ்வேறு ஊர்களில் இருந்தவர்கள் இப்போது சேர்ந்து வாழும் நிலைமை உருவாகும். திருமணம் தள்ளிப்போய் வந்த சிலருக்கு இப்போது திருமண யோகம் கிட்டும். சிலருக்கு மனம் விரும்பியவரையே மாலையிட்டு மனம் முடிக்கும் வாய்ப்பு அமையும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். திருமணம் போன்ற உறவினர் வீட்டு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வாய்ப்பு உண்டு. குடும்ப சச்சரவுகளில் அதிக கவனம் செலுத்தி சிறு சச்சரவுகளை சமாளித்து அனைவரின் நன்மதிப்பையும் அன்பையும் பெறுவீர்கள். புத்திர வழியில் மகிழ்ச்சியையும் நிகழ்ச்சிகள் நடைபெறும். மறைமுக சேமிப்புகள் மனநிறைவு தரும்.